ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சுந்தரம் வந்து கேட்குறாரு, நீ ப்ரூவ் பண்ணனா உடனே கிளம்பிடுவேன்னு சொன்ன, ப்ரூவ் பண்ணனா எத்தனை நாள் வரைக்கும் நீங்கள் இருப்பேன்னு சொல்லி கேட்குறாங்க. 90 நாள்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. நீ சரியான கிரிமினல், நீ சொல்கிற வெறும் வார்த்தையை நான் எப்படி நம்புறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சக்தி வந்து கிரிமினல்னு யார் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பவானி வந்து என் ஹஸ்பண்ட் அப்போ நீ கிரிமினல் சொல்கிறேன்னு சொல்லி கேட்குறாங்க. சுந்தரம் வந்து நான் பேசிக்கிறேன் பவானி, நீ அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சக்தி வந்து எதுக்கு நீங்கள் பொன்னி மேலே இப்படி வன்மத்தை கக்குறீங்கன்னு எனக்கு தெரியல மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. சுந்தரம் வந்து பாண்ட் பேப்பர் நீட்டுறாரு. இந்த பாண்ட் பேப்பரில் என்ன இருக்குன்னா, நீ 90 நாளில் ப்ரூஃப் பண்ணலைன்னா சக்தியை வந்து விவாகரத்து வாங்கிட்டு நீங்கள் வந்து போயிடணும்னு சொல்கிறாங்க. சக்தி வந்து ஷாக் ஆறாரு. சந்திரசேகர் வந்து நீங்கள் பண்ணுறது எதுவுமே நல்லா இல்லை மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஜெயா வந்து அவர் கரெக்டாக தான் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பிரீத்தி வந்து சந்தோஷப்படுறாங்க. பொன்னி வந்து அந்த பேப்பரில் sign பண்ணுறாங்க. சக்தி வந்து ஷாக் ஆறாரு. சந்திரசேகரையும் ஜெயாவையும் காட்டுறாங்க. சந்திரசேகர் வந்து ஜெயாவை சொல்கிறாங்க, நீங்கள் பண்ணுற பாவலாம் உங்களை சும்மா விடாது, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சுதான் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எனக்கு பொன்னின்னு நினச்சாலே ஆத்திர ஆத்திரமாக வருதுங்க, நாங்களாம் கரெக்டாக தான் பண்ணுறோம், பிரீத்தி இவ்வளோ ப்ரூஃபோட நிரூபிச்சுட்டா, அப்படி இருந்தும் நீங்கள் ஏங்க அவளை சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உனக்கு நான் சொன்னால் புரியாது ஜெயா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் அந்த பிளேஸ்லேருந்து போகிறாரு. சக்தி வந்து பொன்னியை பார்க்கறதுக்காக வராரு. எதுக்கு நீ அந்த பேப்பரில் sign பண்ண, யாரை கேட்டு பண்ணன்னு சொல்லி கேட்குறாங்க. பொன்னி வந்து நான் யாரை கேட்கணும்னு சொல்லி கேட்குறாங்க. நீ என்ன கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. மாமா பாண்ட் பேப்பர் நீட்டினா அதை உனக்கு கிழிச்சு போட தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பொன்னி வந்து ஏன் அந்த பிளேஸில் நீங்களும் தானே இருந்தீங்க, ஏன் உங்களால் கிழிக்க முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நீ அதை தான் எதிர்பார்த்தியா அப்படின்னு சொல்லி சக்தி கேட்குறாங்க. நான் உங்ககிட்ட இருந்து எதையும் எதிர்பார்க்கல, எப்போ சப்போர்ட் பண்ண வேணுமோ அப்போ சப்போர்ட் பண்ணல, மற்ற டைமில் வந்து நீங்கள் பேசுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, தயவு செஞ்சு இங்கே வந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணாதான் என்னை நம்புவ பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கேட்குறாரு. நான் இருக்க போகிறது கொஞ்ச நாள் தான், என்னை தனியாக இந்த குடிசையில் நிம்மதியாக இருக்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. Thank you.